ஜீவா ஹிஸ்டரி பார்வையாளர்களுக்கு வணக்கம் இன்றைய நேர்காணலில் தேசிய தௌத் கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர் தலைவர் பிஜே அவர்கள் அவருடன் தான் இன்றைய பாகிஸ்தான் வரலாறு குறித்து விரிவாக பேச இருக்கிறோம் சார் பாகிஸ்தான் அப்படிங்கிற விஷயங்கிறது இந்திய அரசியல் ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குது குறிப்பா தேர்தல் நேரங்கள் நெருங்கும் போதெல்லாம் பாகிஸ்தான் பேர் தான் பாகிஸ்தான் பசு ஆஹ் சீனா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதிகமாக தேர்தல் நேரத்தில் தேசபக்தியோட தொடர்புடையதாக இப்ப பார்த்தாலும் பாகிஸ்தான் காரை வந்துடுவான் சீனாக்காரை வந்துருவான்னு கூட அதிகம் சொல்ல மாட்டாங்க எலெக்ஷன் தங்குவாங்க சொல்ல மாட்டாங்க லாபம் தராது ஆமா அது மட்டும் இல்லாம சீனாக்காரன் உண்மையிலேயே நிறைய வந்து ஒரு கிராமத்தை ஒன்று பண்ணி அதுமையாத்தான் இருந்தாலும் பாகிஸ்தான் வந்துடும் அப்படிங்கிறதுலாம் குஜராத் அந்த மாதிரி பகுதிகளில் மிகப்பெரிய பிரச்சாரமா இருக்கும் பாருங்க நம்ம ஆட்சி போயிடுச்சுன்னா அவ்வளவுதான் பாகிஸ்தான் வந்துருவான் அவ்வளவுதான் அப்படிங்கிற ஒரு பிரச்சாரம் பண்றாங்க பாகிஸ்தான்கிற ஒரு நாடு பிரிஞ்சிருக்கணும்னு நினைக்கிறீங்களா எதனால அது பிரிஞ்சிருக்கணும் ஏன்னா வங்கதேச வரி இப்ப பாகிஸ்தான் அது ரெண்டா பிரிஞ்சிருச்சு பங்களாதேஷா பாகிஸ்தான்கிற ஒரு நாட தான் இன்னைக்கு வரை இங்க அரசியல் நடக்குது மதத்தின் அடிப்படையில் இங்க பிரிச்சது முஸ்லிம்கள் தான் அப்படிங்கறது ஆர்எஸ்எஸ் காரங்க சொல்றாங்க பாருங்க இது நம்ம ஒரு நாடா இருந்தோம் ஆனால் அவங்க கடைசியில பாத்தீங்களா தேசபக்தி இல்லாம எங்க மதத்துக்குன்னு ஒரு நாடுன்னு கேட்டு போயிட்டாங்க சோ மதத்தின் அடிப்படையில் பிரிச்சது சின்னாதான் இந்த முஸ்லிம்கள் தான் மதத்தின் அடிப்படையில் பேசிட்டு போயிருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஆர்எஸ்எஸினுடைய பரப்புரை இன்று வரை வட இந்தியாவில் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறும் பாகிஸ்தானுங்கிற ஒரு நாடு பிரிவதற்கான தேவை ஏன் வந்தது யார் தூண்டுதலாக இருந்தால் ஏன்னா வரலாற்று அப்பட்டமாக பார்க்கும்போது ஜின்னாதான் அப்படிங்கிற விஷயம் தெரியுது அதுக்கான காரணிகள் என்ன வந்திருக்கு பிரிஞ்சுருக்கணுமா பிரிஞ்சதுனால நமக்கு என்ன கிடச்சிச்சு என்ன லாபம் இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க அதாவது பாகிஸ்தான் பிரிவினையை பொறுத்த வரைக்கும் பொதுவாக ஒரு ஒரு மாற்றங்கள் ஏற்படுதல வெள்ளக்காரங்க கை மாறுது கை மாறும்போது என்ன செய்வாங்கன்னு கேட்டால் புது நிலைப்பாடு எல்லாருமே எடுப்பாங்க ஒரு கை மாறும்போது மொத்தம் அப்படி இருந்துக்கிட்டு இருந்தால் வராது வெள்ளக்காரங்க பிரித்து கொடுக்குற நேரத்தில் வரும்போது தகப்பனுடைய சொத்தை பிரி செத்தவனு என்ன செய்வாங்கன்னா ரெண்டாக பிரித்துக்குருவாங்க தகப்பன் ஒன்றா இருக்கும்போது வரைக்கும் ஒரே சொத்தாக இருக்கும் அப்பன் செத்தவனு என்ன செய்வாங்கன்னா ரெண்டு பிள்ளையே இருந்தாங்கன்னா அவங்க இது ஒன்றா இருக்க தேவையில்லை எனக்கு உள்ளது எனக்கு உனக்குள்ளது எனக்குங்கிறது இது வந்து சைக்காலஜிக்கலாக நாடாக இருந்தால் எதுவாக இருந்தாலும் அவங்களுக்குள்ள வேறுபாடு இருந்தால் அது வந்து இப்படி ஒரு சிந்தனை இயற்கையாக வரும் அந்த ஒரு அடிப்படையில் வெள்ளக்காரன் வந்து வந்து வெளியே போகிறான் வெளியே போகும் பொழுது இதை விட்டுட்டு போகிறான்ல நம்ம ஏன் இப்போ சேர்ந்து இருக்கணுங்கிற ஒரு எண்ணம் முஸ்லீம் லீக் கட்சிக்கு இருந்துச்சு அதுக்கு என்ன காரணம்னு கேட்டால் அந்த கட்டத்தில் வந்து பெரிய பயங்கரமான கலவரங்கள்லாம் நடந்துச்சு அந்த சுதந்திரத்துக்கு முன்னாடி கடுமையான கலவரங்கள்லாம் ஏற்பட்டு இந்து முஸ்லீம் கலவரங்கள் அதனால் வந்து இது நமக்கு சரி வராதுங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டுக்கு முஸ்லீம் லீக் கட்சி அவங்க வந்து நிலைக்கு வர்றாங்க ஜின்னா லியாக்கத் அலி கான் அந்த சர் சையீத் அகமது கான் போன்ற தலைவர்கள் வந்து நம்ம வந்து தனியாக கேட்டுவோம் இப்போ நாட்டை கூட்டவும் போகிறான் இது பிரிக்காமல் தந்துட்டு போயிருந்தான்னா இப்போ யாரும் கேட்க மாட்டாங்க அரசாங்கம் உடிக்கிறோம் அரசாங்கம் நசிக்கிற இன்றைக்கி நீங்கள் தமிழ்நாடு கேட்க முடியுமா கேட்க முடியாது இது ஒரு ஒட்டுமொத்தமாக இருந்து இந்தியா ஒரு விலைக்கிட்டு நீங்கள் பிரிஞ்சுக்கிறீங்கன்னு சொன்னால் கேட்போம் தமிழ்நாடு கண்டிப்பாக கேட்பாங்கண்ணா அதாவது இப்போ என்னென்னா அரசாங்கம் நம்மளை வந்து கட்டுப்படுத்தி வைப்பாங்கன்னு ஒரு நிலை இருக்கிற வரைக்கும் யாரும் பிரிவினை கேட்க மாட்டாங்க இப்போ அவன் எனக்கு வேணான்னுட்டு போகிறான் போகும்போது என்ன செய்வான்டா நீ எங்களை தனியாகிட்டு போப்பான்னு என்ன செய்வாங்க இது வந்து சா சாத்தியமான்ட்டு சொல்லி ஒரு எண்ணத்தில் ஜின்னா என்ன செஞ்சார் அந்த ஒரு கருத்தை வச்சார் அந்த ஒரு கருத்தை அவர் வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஆர்எஸ்எஸ் உடைய நிறுவனர் சவார்கர் வைக்கிறார் இந்து ராஷ்டிரம் அமைவதாக இருந்தால் அது பா முஸ்லீம்களை தனியாக பிரித்து விட்ருன்னு அப்போ தான் நம்ம இது அவங்க மெஜாரிட்டி ஆயிருவாங்க இல்லாட்டி பாகிஸ்தான் இப்போ இங்கே சேர்ந்து இருந்தால் அவன் ஒரு இருபது கோடி பேர் பாகிஸ்தானில் இருபத்தஞ்சி கோடி பேர் இருக்கிறான் அப்போ பங்களாதேஷ்லேயும் இருக்கிறான் எல்லாம் சேர்ந்து ஒரு நாற்பது கோடி பேர் இங்கே சேர்ந்துட்டான்னு வைங்க இப்போ எவ்வளோ மாதிரி இருக்குது அந்த தேர்தல் ரிசல்ட்னா ஒரு நாற்பது கோடி மக்கள் நம்ம இங்கே அதிகமாயிட்டோம்னு சொன்னால் ஏற்கனவே இப்போ இந்த நூற்றி நாற்பதுல இருபது இருக்கிறோம் இருபதுன்னு சொன்னால் எவ்வளோ ஆகுதுன்னா அது முப்பது முப்பத்தஞ்சு இருக்கிறோம் அது ஒரு நாற்பது எழுவத்தஞ்சு கோடி முஸ்லீம்கள் இருப்பாங்க அப்போ எழுவத்தஞ்சு கோடி முஸ்லீம்கள் இருக்கும் பொழுது ஒரு இவங்கள ஆட்சி கூட வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது தூர நோக்கோட பார்த்துதான் சவார்க்கிறன்னு கேட்டால் அது பிரிச்சிருந்த உங்களை பிரித்து கொடுத்துருங்கிறார் பாகிஸ்தான் தனி நாடு கொடுத்துருங்கன்னு அவர் நினைக்கிறார் கொடுத்த என்னன்னு கேட்டால் அப்போ தான் இந்து தேசியம் உருவாகும் இந்து தேசியம் அவங்க மெஜாரிட்டி ஆயிருந்தா இந்து தேசியம் உருவாகாது அவங்கள கழிச்சு விட்டா தான் என்ன செய்யும் உருவாகுங்கிற அடிப்படையில் அவர் ஆதரிச்சார் அப்ப இது வந்து ஜின்னாவின் மீது சொல்லக்கூடிய அதே விமர்சனம் வந்து இவர் மேலே வைக்கலாம் யாரும் வைக்கலாம் அதே மாதிரி வந்து ஆதிசங்கரர் பூரியில உள்ள அவர் என்ன செஞ்சார்னு கேட்டா பிரிச்சு தான் நின்றார் பாகிஸ்தான் கொடுத்துருங்க கொடுத்துருங்க இதே காரணம் தான் ஏன்னாட்டு அவங்கள்ட்ட ஆதிக்கம் ஜாஸ்தி ஆயிருக்கும் அப்புறம் அந்த மக்கள் இதுல இந்தியாவில் சேர்ந்து இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு இரநூறு உறுப்பினர்கள் அந்த பாகிஸ்தான் பங்களாதேஷ்ல இருந்து இருநூறு மெம்பர் வந்துருவாங்க உள்ளுக்க அப்ப வந்து எல்லாம் ஆளவே முடியாது இந்த ஆண்டு இருக்கிறாங்கல்ல இந்த ஒரு ரிசல்ட்டே வராது அப்படிங்கிறல்லாம் தூர நோக்கோட பார்த்து அவங்களும் இது பண்ணாங்க அம்பேத்கர் நெஞ்சார்னா வந்து அதை சொன்னார் அதாவது பிரிவினை வேணாம் தான் ஆனா வந்து இப்ப இருக்கிற சூழ்நிலையில இந்துக்களும் முஸ்லீங்களும் ஒன்று சேர முடியாது நன்றாக தெரிகிறது அதனால ஆதரிக்கிறேன்ட்டாரு அவர் வந்து உழப்பூர்வம் ஆதரிக்காட்டான அவர் நிலவரத்தை பாக்குறாரு சச்சரவு சச்சரவுள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம இருக்குங்கறதுனால அவர் நினைஞ்சாருன்னு கேட்டா அவர் ஆதரிச்சாரு ராஜாச்சும் ஆதரிச்சார் ராஜாச்சும் காந்தி கடைசி வரைக்கும் பிரிவினை நிப்பாட்டுவதற்கு சத்தியாகிரகமும் பண்ணி பார்த்தாரு அது வந்து இந்த தரப்பும் ஏத்துக்கல அந்த தரப்பும் ஏத்துக்கல இது வலியுறுத்துறவங்க அதை வலியுறுத்திட்டு இருந்தவனா கடைசி நேரத்துல வேற வழி இல்லைன்னா என்ன செய்வதுன்னு ஒத்துக்கிட்டார் அவர் மறுத்திருந்தா பிரிஞ்சிருக்க மாட்டாங்க அவரும் ஒத்துக்கிட்ட பெரியது இப்ப காந்தி கூட கடைசி நேரத்தில் ஆதரிக்கிறார் அப்ப இந்த பிரிவினை என்பது வந்து உள்ள சூழ்நிலையில ரெண்டு தரப்புல உள்ள பல தலைவர்களும் அவர் என்ன மாதிரி நமக்கு கிடைக்க மாட்டேங்குது அவர் பிரியா ஆதரிச்சார்டு இவங்க கேட்ட வரைக்கும் இவங்களும் அவரும் இந்துத்துவ ஆதரவு உடையவர் தான் உள்ளவர் தான் அப்ப இந்த பிரிஞ்சுட்டாங்க பிரிஞ்சுக்கும் போது என்ன கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா இந்த நாட்டை பிரிக்கணும்னு வந்து முடிவு எடுத்தாங்கல்ல அதை வந்து எப்படி நம்ம பார்க்கணும்னு கேட்டால் அந்த முஸ்லீம் லீக்குடைய ஆதிக்கம் என்பது இந்தியாவில் ரெண்டு இடத்துல இருந்துச்சு ஒன்று வந்து பஞ்சாபில் இன்னொன்று வங்காளத்தில் அதாவது ஒரே வங்காளம் ஒரே வங்காளம் ஒரே பஞ்சாப் அப்போ அந்த ஒரே பஞ்சாப் தான் பாகிஸ்தான் பாதி பஞ்சாப் பாதி ஏற்பிருக்கு அதாவது இப்போ அன்றைக்கு முஸ்லீம் லீக் எங்கே இருந்தாங்கன்னு கேட்டால் பஞ்சாப்புங்கிற மாகாணத்தில் முஸ்லீம் லீக் இருந்தா முஸ்லீம்கள் இருந்தாங்க முஸ்லீம் லீக் இருந்துச்சு வங்காளம் மேற்கு வங்காளம் கிழக்கு வங்காளம் ரெண்டு மாநிலமாக வச்சுருந்தாங்க அது வங்காளம் அப்போ வங்காளத்துலேயும் முஸ்லீம்கள் வந்து மெஜாரிட்டியாக இருந்தாங்க அவங்கெல்லாம் முஸ்லீம் லீக்காக இருந்தாங்க அப்போ ஜின்னாவுடைய நன்மை கட்டுப்பட்டாங்க அப்படிங்கிற பிரிக்கும்போது என்னென்னு பிரிச்சாங்கன்னு கேட்டால் இங்கே உள்ள எல்லாம் கூட்டிகிட்டு போய் பிரிக்கலை பஞ்சாப்பில் என்ன செஞ்சாங்கன்னா ஒரு பாதி அறுத் அறுத்துடுறாங்க இந்த பஞ்சாப்புடைய பாதி பாகிஸ்தான் இந்த பஞ்சாப்புடைய பாதி பஞ்சாப் இந்தியாவில் பஞ்சாப்புங்கிறோம் அந்த பஞ்சாப் தான் பாகிஸ்தானுங்கிறதும் ஆமா அங்கே ஒரு பஞ்சாப் இருக்குங்க நானும் சொல்றேன் இல்லை அந்த மொத்த பஞ்சாப் இதுதாங்கறேன் ஓ இப்போ பஞ்சாப்னு நம்ம சொல்றோம்ல இதுவும் மொத்த பாகிஸ்தானும் சேர்ந்து பஞ்சாப் ஓகே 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 பிள்ளைக்காரங்க காலத்துல பஞ்சாப்னு ஒரு மாநிலம் தான் பாகிஸ்தான் பாகிஸ்தானும் இந்த பஞ்சாப் சேர்த்து ம் இப்போ இந்தியாவில் இருக்கிற பஞ்சாப் என்பதும் பாகிஸ்தான் என்பதும் சேர்ந்து பஞ்சாப் மாநிலம் ஓ அவ்வளோ பெரிய மாநிலம் அவ்வளோ பெரிய மாநிலமாக இருந்துச்சு அப்போ என்ன செஞ்சாங்கன்னா பஞ்சாப் என்ன செய்யறாங்க முஸ்லீம்கள் அப்போ ஜாஸ்தி ஆகல பஞ்சாப்ல அதனால என்ன செஞ்சாங்கன்னா பஞ்சாப் ரெண்டு அறுத்து இது முஸ்லீம்களுக்குன்ட்டாங்க இது வந்து இந்தியாவுக்குள்ள பிரிச்சுக்கிட்டாங்க அதே மாதிரி வந்து வங்காளம் இருக்குல்ல அது வந்து வங்காளம் மேற்கு வங்காளம் கிழக்கு வங்காளம் ரெண்டு மாநிலமாக வச்சுருந்தாங்க மேற்கு வங்காளத்தை நம்ம வச்சுக்கிட்டோம் கிழக்கு வங்காளத்தை வந்து நீ பாகிஸ்தான் வைக்கிட்டோம் ஆனால் ரெண்டுக்கு சம்மந்தம் கிடையாது இது இங்கே கிடக்குது அது இங்கே கிடக்குது பாகிஸ்தானுக்கும் பங்களாதேஷும் ஒரே நாடும் பிரிக்கினா ரெண்டை இணைப்பதற்கு எந்த வழியும் இல்லை பிரிக்குதுன்னா இங்கதான் அவங்களுக்கு சப்போர்ட் இருக்குது சப்போர்ட் வந்து மொழி வகையில இல்ல வங்க மொழி ஒண்ணு இவங்களுக்கு மொழி அதாவது பஞ்சாப்ல உள்ளவங்களுக்கு வந்து உருதுமொழி மொழி பங்களாதேஷில் இருக்கிறவங்களுக்கும் வந்து பங்கள மொழி மொழி பங்களாதேஷும் மேற்கு வங்காளமும் வங்காள மொழி பேசுறவங்க மம்தா பானர்ஜி சேகிங் தான் ஒரே மொழி ஒரே மொழி பேசுறவங்க ஒரே மொழி பேசுறவங்க என்ன வங்காளத்துல முஸ்லீம் மெஜாரிட்டியா இருந்தாங்க பிரிவினைக்கு முன்னாடி அப்ப முஸ்லீம்களை மட்டும் தனியா பிரிச்சு விட்டாங்க பிரித்து விடும்பொழுது வேற பகுதியில் இருந்த இந்திய முஸ்லீம் யாரும் அங்க போகல அவன் அங்கே இருந்துகிட்ட அவங்க அறுத்து விட்டான் அவ்வளவுதான் அதாவது பஞ்சாப்ல இருந்த முஸ்லீம் இருந்தோ கேரளால இருந்தோ யாரும் போகல போகல அப்ப அப்ப அந்த பிரிவினையில வந்து நாட்டை விட்டுட்டுலாம் முஸ்லீம் யாரும் போகல அவங்களுடைய கோரிக்கை ஏத்துக்கிட்டு இருந்தா இன்னைக்கு பாகிஸ்தானை விட அதிக முஸ்லிம்கள் இந்தியாவுல இப்படி இருப்போம் இன்னைக்கு பாகிஸ்தான் பங்களாதேஷ்லயும் பாகிஸ்தான் பங்களாதேஷ்ல எவ்வளவு முஸ்லீம் இருக்கிறாங்களோ அதை விட ஜாஸ்தியா இங்கே இருக்கிறோம் அப்ப அந்த கோரிக்கையை முஸ்லீம்கள் ஏத்துக்கொள்ளவில்லை இரு மாநில முஸ்லீம்கள் ஏத்துக்கொண்டார்கள் இந்த முதல் விளங்க வேண்டிய என்னன்னு கேட்டா தமிழகத்து முஸ்லீம் ஏத்துக்கிற கர்நாடக முஸ்லீம் தென் இந்தியாவுல எந்த முஸ்லீம் ஏத்துக்கிறல வட இந்தியாவிலேயே பல மாநிலங்களில் உப்பியில உள்ள முஸ்லீம் ஏத்துக்கிற ஏத்து அன்னைக்கு போயிருப்பாங்க யார் ஏற்றுக்கிட்டாங்கன்னு கேட்டால் பஞ்சாபில் உள்ள முஸ்லீம்களும் வங்காளத்தில் உள்ள முஸ்லீம்களும் இந்த பிரிவினையே ஏற்றாங்க முஸ்லீம் கூட ஆதிக்கம் உள்ளது முஸ்லீம் லீக்ங்கிற கட்சி கோட்டது அந்த ரெண்டு மாநிலத்திலையும் இவங்க வலுவாக இருந்தார்கள் அந்த கட்சி சொல்லும் என்ன செய்வாங்கன்னா அதை கேட்பாங்கல்ல அந்த அடிப்படையில் அவங்க பிரிஞ்சுக்கிட்டாங்களே தவிர அவங்க பிரிஞ்சாலும் அவங்க நிலத்திலாம் இருக்கிறாங்க நீங்கள் தான் அறுத்து விட்டீங்க அவங்க அதே இடத்துல இருக்கிறாங்க நேற்று அது இந்தியா இன்னைக்கு ஒரு பாகிஸ்தான் மாத்திரி அவ்வளோதான்

இவங்க பிரிச்சுட்டாங்கன்னு சொல்லிடுவோம் அவங்க தான் பிரிக்கணும்னு சொன்னவங்க ஆர்எஸ்எஸ் தான் பிரிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார்கள் அதன் பிறகு பிரிஞ்சிருச்சு பிரிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா நாட்டை பிரிச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னால் முஸ்லீம் வெறுப்பை உதவுவதற்கு என்ன வேணாலும் செய்வாங்க அவங்க எது துரும்பு கிடைச்சாலும் அதை பயன்படுத்திக்கிடுவாங்க அந்த அடிப்படையில் தான் இந்த நாட்டை பிரித்த குற்றச்சாட்டை இந்திய முஸ்லீம்களும் வைக்கிறாங்க அப்போ நம்ம கவனிக்கிற விஷயம் என்னென்னு கேட்டால் அவன்கிட்ட இருக்கிறதை விட அதிகமான முஸ்லீம்கள் இந்தியாவில் இருந்து நாங்கள் விரும்பி அப்போ அறிவிச்சாங்க யாருக்கெல்லாம் அங்கவோ விருப்பம் இருக்கிறதோ போய்க்கொள்ளலாம் யாருக்கெல்லாம் இங்கே வரம் இருக்கிறதோ அது மாதிரி போய்க்கிடலாம்னு சொன்னாங்க அப்படி சொல்லும் பொழுது இந்த பஞ்சாப்லையும் பங்களா தேசிலையும் இருந்தாங்கல்ல பாகிஸ்தான்ல அங்க இருந்த இந்து சமுதாய மக்கள்ல ஒரு ஐம்பது லட்சம் பேர் இங்கிட்டு வந்துட்டாங்க ஆமா இந்துக்கள் நிறைய பேர் ஆமாம் மொத்தம் ஒரு கோடி பேர் தான் அன்னைக்கு இருந்ததுல பாகிஸ்தான் மொத்தம் பாகிஸ்தான் இருக்கிற பிரித்த பாகிஸ்தான் அதுல மொத்தத்தில் அவங்களுடைய இந்துக்களுடைய எண்ணிக்கை வந்து ஏழு கோடி பேர்ல இந்துக்கள் ஒரு கோடி பேர் ஆனால் ஒரு கோடி பேரில் இந்தியாவிலேருந்து இருந்து அறிவிக்கிறாங்க நீங்கள் அந்த பகுதியில் இருந்தாலும் நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா குடியுரிமை தருவோம் நீங்கள் இந்திய பிரஜையாக கருதப்படுவீங்கிறாங்க அவங்களும் அப்படி அறிவிக்கிறாங்க முஸ்லீம்கள் வந்தால் இங்கே உள்ள முஸ்லீம்கள் இந்தியாவில் உள்ள முஸ்லீம்கள் வந்தால் நீங்கள் பாகிஸ்தானாக வந்து உங்களை நாங்கள் ஏற்றுக்குருவோம் அப்படின்னு சொன்னாங்க அப்படி சொன்னதை வைத்து எவ்வளோ பேர் போனாங்கன்னு கேட்டால் முஸ்லீம்கள் வந்து எழுபது லட்சம் பேர் போயிருக்கிறாங்க ஒட்டுமொத்த இந்தியாவிலேருந்து எவ்வளோ பேர் போயிருக்காங்கன்னா எழுபது லட்சம் பேர் போயிருக்கிறாங்க அப்போ அன்றைக்கு வந்து இந்தியாவில் முஸ்லீம்கள் வந்து ஏழரை கோடி ஏழரை கோடி அன்றைக்கு இந்த பாகிஸ்தான் அல்லாத இந்தியாவில் ஏழரை கோடி முஸ்லீம்களில் வந்து எவ்வளோ பேர் போயிருக்காங்கன்னா எழுபது லட்சம் பேர் போயிருக்கிறாங்க அது சதவீதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து சதவீதம் வருது பத்து சதவீதம் பேர் இங்கேருந்து போயிருக்கிறாங்க போயிருக்காங்க போகாமல் மிஞ்ச இருக்கணும்னா யார் என்ன எந்த நாங்கள் இருந்தோம் நாங்கள் தேசம் வேணுன்ட்டு இருந்தோம் இந்த மண்ணை விடமாட்டோன்னு இருந்தோம் இதுதான் எங்கள் நாடுன்னு இருந்தோம் அப்போ எங்களை வந்து நீங்கள் பாராட்டணுமா அவங்களுக்கு ஒரு நாடு இருக்குன்னு தெரிவிச்ச பிறகு போகாம இருந்தாங்கல்ல சொன்னா நாங்க அன்னைக்கு போயிருக்கலாம்ல அங்கிருந்து ஐம்பது லட்சம் இந்தியாவின் எந்த அப்படிதான் திறந்து பண்ணி விட்டு யார் வேணாலும் உங்களோட என்ன பொருளை வேணாலும் எடுத்துக்கிட்டு போய்கலாம் அங்கிருந்து வரலாம் தடுக்கக்கூடாது அங்கே இருந்து விரும்புற இந்துக்கள் எத்தனை மொத்தம் எழுபது லட்சம் ஏழு கோடி பேர் ஏழரை லட்சம் பேர் லட்சம் பேர் அதாவது பத்து சதவீதம் அதாவது அந்த மேற்கு வங்கம் அந்த மாதிரி பகுதியில் இருந்து இல்ல இல்ல மேற்கு வங்கத்துல அப்படி போயிட்டாங்க மேற்கு வங்கத்துல அது இல்லாம இந்தியாவின் பிற பகுதியில் வேற பகுதியில் மட்டும் கேரளா தமிழ்நாட்டுல இருந்து போனாங்களா நம்ம போனாங்க என்ன ஆதாரம் கேட்டா இந்தியாவில் எனிமி புறா பற்றின்னு ஒன்று இருக்குது ம் சென்னையில் கூட எனிமி புறா பற்றின் ஒரு முப்பதுக்கு மேற்பட்ட இடங்கள் இருக்கிறது இந்த எனிமி புறா பற்றி நான் என்னென்னு கேட்டால் இதை விட்டுட்டு பாகிஸ்தானுக்கு போனவேன் ஓ ஓ எனமி எல்லாம் விட்டுட்டு ப்ராப்பர்ட்டி விட்டுட்டு போனோடனே அதை என்ன செஞ்சாங்கன்னா மும்பையில் ஒரு அலுவலகத்தை வச்சு நாளைக்கு திரும்பி வந்தாலும் வருவாங்கங்கிறதுனால அதை ஒரு அரசாங்கம் கண்ட்ரோலில் எடுத்து எனிமி ப்ராப்பர்ட்டிங்கிற பேரில் அதை வச்சுருக்கிறாங்க அப்போ அந்த எனிமி ப்ராப்பர்ட்டி வச்சு விளையாங்கலாம் இவங்க தான் போனாளுக்குன்னு சொல்லி அவன் என்ன செஞ்சான்னு அதுக்கு கூட இங்கே இருக்க வேணாம் நம்ம அங்கிட்ட போயிடுவோம்னு சொல்லி போனாங்க பத்து சதவீதம் போயிருக்கிறாங்க அவனுக்கு அவனை வெறுத்துருங்க நாங்கள் தொண்ணூறு சதவீதம் இங்கே இருந்துட்டோமே நாங்கள் போகலையா எங்களுக்குன்னு ஒரு நாடு வந்து திறந்து விட்டுருக்குறோம் என்ன வேண்டாலும் போகலாம் இருக்கிற இல்லை மூட்டை முடிச்சு எடுத்துகிட்டு போகலாம் நாங்கள் தடுக்க மாட்டோம் யார் வேண்டாலும் போகலான்னு அவனும் வரவேற்கிறான் கை நீட்டி இவங்கன்னு சந்தோஷம் வழி அனுப்ப ரெடியாக இருக்கிறாங்க அப்படி இருக்கும்போது நாங்கள் ஏன் போகாமல் இருந்தோம் அவன் போனதுக்காக வேண்டி எங்களையும் ஏன் குறை சொல்லணுங்கிறான் இந்தியாவில் இருக்கிற முஸ்லீம்கள் வந்து இந் இப்படி ஒரு அமைப்பு வாய்ப்பு கிடைச்சா எவனுமே போயிடுவாங்க இப்போ வந்து பிராமணர்களுக்கு ஒரு நாடு உண்டாயிருச்சு வாங்க என்ன செய்வாங்க உடனே போயிருப்பாங்க இப்ப யூதர்களுக்கு ஒரு நாடு இருக்கணும்னு அவன் இருந்த நாட்டை நோட்டு இல்லையா போறான் ஒரு நாடு நமக்குன்னு உருவாகும் பொழுது அவன் பல நாடுகள்ல இப்ப மத அடிப்படையில் அவன் இல்ல மத உணர்வு கூட இல்ல இந்த தேசத்தை நெசிச்சு இங்கே இருந்தா அப்ப இருந்துட்டு நாங்களும் அதனால இருந்தோம் எங்க பாட்டம்லாம் போயிருந்த நாங்க இருந்திருக்க மாட்டோம் நாங்க எங்க இருந்தோம் ஓ அழைப்ப நான் ஏத்துக்கல தமிழ்நாட்டுல இருந்து போனாங்களா என்ன தமிழ் சென்னையில எளிமை ப்ராப்பர்ட்டி இருக்க அப்ப இங்க இருந்து போனவங்க இப்ப வந்து நம்ம டிஎன்டிஜே உடைய ஆபீஸ் இருக்கு அதே எளிமை ப்ராப்பர்ட்டி தான் ஓ அதை வந்து சீல் வைக்கலாம் வந்தாங்க ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி அது சென்னையில டெல்லியுடைய இருக்கிறது இருக்குறது இங்க வரைக்கும் எனி ப்ராபர்ட்டி இருக்கு அந்த மண்ணட்டில வரைக்கும் எனிமி ப்ராப்பர்ட்டி இருக்கு இங்க இருந்து சில ஒரு ரெண்டு பேர் போயிருக்கிறாங்களே மன்னடியில இருந்து எனமி ப்ராப்பர்ட்டி இருக்கிறது சென்னையிலேயே ஒரு முப்பது நாற்பது எனமி ப்ராப்பர்ட்டி எனி ப்ராப்பர்ட்டி அதுக்கு பேரு அதை விற்க மாட்டாங்க எதுவும் செய்ய மாட்டாங்க வாடகைக்கு விட்டு அது அந்த நிறுவனம் வந்து செலுத்திக்கிட்டே இருக்கும் என்னைக்காவது ஒரு பிரச்சனை வந்து அதாவது இங்க இருந்து இப்ப பாகிஸ்தான் உருவான நாட்டுக்கு போய் அவங்க லேண்ட் வாங்கி விலைப்பீடு வாங்கி இருப்பாங்களா வாங்கி இருப்பாங்கன்னு நினைச்சு போனாங்க ஆனா அங்க வந்து அவங்கள முகாஜினு ஒதுக்கிட்டாங்க முகாஜினா முகாஜினா வந்து அகதிகள் ஆமங்கள சொல்லி கூப்பிட்டாங்க போன அவங்கள அவங்க ஒழுங்கா நடத்தல இன்னைக்கு முகாஜி திருப்பி இங்க வர முடியல வர முடியல அங்க வந்து அவங்க அந்தஸ்தா வைக்கல ஏன்னா அந்த நிலத்துக்கு சொந்தக்காரன் இருக்கும்போது இவங்க போய் மட்டும் மாட்டான்ல அப்படி பாத்தானதவர் முஸ்லீம் பார்க்கல பாகிஸ்தானில் உள்ளவனா என்ன செய்யலன்னா இங்கிருந்து வந்தவங்கள வந்து முகாஜிர்னு உங்களுக்கு பேரை வச்சுப்பிட்டான் முகாஜின அஹதி அகதியா வந்தவங்க அகதியா வந்தவங்கன்னா எங்க அளவு போனக்கு சொத்து பத்தெல்லாம் இவங்க தரமாட்டோங்கிற அளவுக்கு அவங்கள ரெண்டாம் பட்ச குடிமக்களா அப்போது நடத்துனாங்க இப்போ இரண்டரை கலந்துட்டாங்க அந்த தூக்க நேரத்தில் வந்து இவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க போனவங்கள நினைஞ்சாங்க தெரியாத்தனமா வந்துட்டான் பெருசா நினைச்சிட்டு போனாங்க அது ஒன்னும் ஆவல பெரிய இல்லை பிறகு அவங்க உழைச்ச கழிச்சு முன்னேறி ஒரு அகதியா வந்தா கூட என்ன செய்யலாம் ஒரு வீடு வாசல் வாங்கிருவானில்ல ஒரு கட்டத்துல அப்புறமேல இப்ப வந்து எல்லாருமே வீடு வாசலாம் வந்துட்டு இருக்கிறாங்க தூக்க காலத்து ரொம்ப சிரமப்பட்டாங்க அவங்கள முகாஜர்ன்னு ஒதுக்கின ஒரு விஷயம்லாம் இருக்கு இன்னைக்கு அந்த முகாஜர்ங்கிற ஒரு இனம் கிடையாது பாகிஸ்தான்ல எல்லாம் ஒண்ணாகிட்டேன் அது ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கணும் அது போக என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா அதாவது பாகிஸ்தான்ல வந்து இப்ப வந்து எவ்வளவு இருக்கிறாங்கன்னு கேட்டா எண்பத்தஞ்சு சதவீதம் வந்து முஸ்லீம்களும் பதினஞ்சு சதவீதம் இந்துக்கள் இருந்தாங்க அந்த பாகிஸ்தான் பிரியும்போது பாகிஸ்தான்ல எண்பத்தஞ்சு சதவீதம் முஸ்லீம்களும் ஒரு பதினஞ்சு சதவீதம் இந்துக்கள் இருந்தாங்க இந்த அறிவிப்பு செஞ்சும்போது அந்த பதினஞ்சில் பதினஞ்சுனா ஒரு கோடி ஏழு கோடி பேர் இருந்தாங்கல்ல ஏழு கோடியில் வந்து பதினஞ்சு சதவீதங்கிறது ஒரு கோடி ஒரு கோடி இந்துக்களும் ஏழு கோடி முஸ்லீம்களும் இருந்தாங்க பாகிஸ்தான் பிரியும்போது ஏழு கோடி முஸ்லீம் ஒரு கோடி இந்து அந்த ஒரு கோடி இந்துவில் ஐம்பது லட்சம் வந்துட்டான்

ஏழரை ஏற்கனவே வந்து வந்துட்டாங்க ஏழரை சதவீதம் ஏழரை சதவீதம் தான் இருந்தாங்கன்னு இன்னும் பதினஞ்சு சதவீதத்தில் ஏழரை வந்து அந்த இதில் ஒன்பது லட்சம் பேர் வந்துட்டாங்கல்ல இந்தியா அறிவிச்சவொன்னே இங்கே வந்துட்டாங்க ஏழரைகளை ஒரு ரெண்டரை குறைஞ்சிருக்கு ரெண்டரை குறைஞ்சிருக்கு என்ன காரணம்னு கேட்டால் அந்த அந்த பாகிஸ்தான் பகுதியில் இருந்தவங்களில் எண்பது சதவீதம் பேர் தலித்து மக்கள்

கொஞ்சம் அடந்திருக்கு கொஞ்சம் இருக்கு கொஞ்சம் சதவீதம்ங்கிறது இந்த ஐம்பது லட்சம் பேர் வருவதற்கு முந்தினது அப்ப பதினஞ்சு ஏழரை அப்போ ஆயிடுச்சு நாடு சுதந்திரம் அடிச்ச உடனே ஏழு தான் இருந்தாங்க இன்னைக்கு வந்து பாகிஸ்தான் பங்களாதேத்து அஞ்சு இருக்கிறாங்க ரெண்டரை குறைஞ்சிருக்கு மாற்றம் மாற்றம் தான் ரெண்டரை குறைஞ்சதுங்கிற அந்த அதனாலதான் குறைஞ்சிருக்குன்னு எடுத்துக்கணுமே தவிர அங்க பெரிய கலவரங்கள் தலித்து மக்களுக்கு கலவரம் நடக்காது

ஆஹ் அமெரிக்காவில இன்னைக்கு நியூஸில் வந்து இருக்குது அமெரிக்காவுல இருந்து என்ன செய்யறாங்கன்னா மனித உரிமை கமிஷன் இருந்து அமெரிக்காவுக்கு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க இந்தியா வந்து மத அடிப்படையில் சிறுபான்மை நசுக்குதுன்னு சொல்லி அமெரிக்கா டிப்ளம் பண்ணு ஆமா இன்னைக்கு வந்து நேத்து அறிக்கை கொடுத்திருக்கிறாங்க ஏற்கனவே கோர்ட்ல அமெரிக்கா கோர்ட்ல ஒரு கோர்ட்ல ஒன்னு இருக்கு ஏன்னா அந்த அது ஒரு நிகழ்ச்சியை சொல்லும்போது முஸ்லீம் கடைகளான பேர் எழுதி போடு போ உத்தரவை உத்தரவை சொன்னாங்கல்ல பேர் எழுதிப்போடு போடோன ஓனர் பேர் வேலை செய்யறவங்க பேர்லாம் ஏன்னா முஸ்லீம் கடனா நாங்கள் வாங்க மாட்டோம்னு அதுக்கு மனித உரிமை இது என்னது வணிகம் செய்யக்கூடிய உரிமையை தடுக்கிறீங்கிற மாதிரி கேட்டாங்கல்ல அப்படி வந்து பாகிஸ்தான் கேட்டது இல்ல பாகிஸ்தான்ல என்ன பாகிஸ்தான் வந்து அவன் அவன் தீவிரவாதம் அந்த மாதிரி சில குற்றச்சாட்டுகள் வந்து உலகத்துல இருக்கே தவிர முஸ்லீம் அல்லாத மக்களை வந்து நசுக்குனாங்கிற மாதிரி குற்றச்சாட்டு இல்லை ஒரே ஒரு குற்றச்சாட்டு இருக்கு என்னன்னு கேட்டா முஸ்லிம்ல செய்யறாங்கன்னா இஸ்லாத்துக்கு எதிராக இந்த காதி குரு குருவா இருப்பாங்க கொள்கை ரீதியா பிரிஞ்சதுனால அவங்களுக்கு எதிராக சில தாக்குதல் பண்ணிருக்கிறாங்க பாகிஸ்தான்ல வந்து இந்த சிறுபான்மையா இருக்கிற இந்துக்களுக்கு எதிராக ஒண்ணு பண்ணல அதை வச்சு சிறுபான்மை நசுக்கப்படுறாங்கன்னு சொல்லுவாங்களே தவிர இந்த காதி அணிங்கிறவங்க அவங்க முஸ்லீம் கிடையாதுன்னு சொல்லி உலகத்தில் உள்ள எல்லா முஸ்லீம் நாடுகளும் ஃபத்வா கொடுத்துருக்கிறாங்க அவங்க இந்துக்களுக்கு எதிராக பண்ணியிருக்காங்க பிரச்சனை பண்ணியிருக்காங்க அவங்களுக்கு எதிராக அந்த காதி அணிங்கிற கூட்டத்துக்கு எதிராக அந்த அவங்களுக்கு எதிராக முஸ்லீம் அது சிறுபான்மையும் எடுத்துக்கிட்டான் அது முஸ்லீம்ல இருந்து கொண்டு இந்து சிறுபான்மையில் இந்து சிறுபான்மையில் முஸ்லீமில் இருந்து கொண்டு வேற ஒரு கொள்கைக்கு போயிட்டு அது போனவுன்னு சவுதியிலேருந்து எல்லா நாடுகளும் அந்த கொள்கையை பரிசீலித்து பார்த்துட்டு இவங்க இஸ்லாம் அல்ல இவங்க முஸ்லீம் அல்லாத சிறுபான்மையினர் அவங்கள வந்து பாகிஸ்தானில் அறிவித்தான் அவங்கள வந்து சவுதியிலேருந்து எல்லா அரபு நாடுகளும் மலேசியா சிங்கப்பூர் பொருளும் நாடுகளும் அவங்கள வந்து அப்படி அறிவிச்சிட்டாங்க அந்த ஆட்களுக்கு கொஞ்சம் இதை வந்து நம்ம கொள்கையிலேருந்து போனால் கொஞ்சம் அடக்குமுறை பண்ணுவாங்கள்ல இயற்கையாக வந்து அவன் நம்மளேருந்து ஒரு பிரிஞ்சு போனான்னு சொன்னால் அவன் வந்து சில செயல்பாடு செய்வதற்கு கொஞ்சம் முட்டுக்கட்டை போடுவாங்க அது செஞ்சாங்க அது வந்து சிறுபான்மையை நம்ம எடுத்துக்கிட்டு என்ன செஞ்சேன்னா சிறுபான்மை நசுக்கிறாங்கன்னு தவிர எந்த ஒரு இந்து சிறுபான்மை மக்களுக்கும் பஞ்சாயத்தே இல்லை எந்த கலவரும் நடந்ததில்லை சிறுபான்மை நசுக்கிறாங்கன்னு மனித உரிமை கமிஷன்ல சொல்லும் போது என்ன சொல்லுவாங்கன்னா அகமதியான்னு அந்த அகமதியாக்களை நசுக்கிறாங்க அகமதியாங்கிறது இந்து கிடையாது அவங்க முஸ்லீம் தான் முஸ்லீம்ல இருந்துகிட்டு கோட்பாட்டுக்கு எதிராக இருப்பாங்க முகமது நபி இல்ல வேற ஒருத்தர் நபின்னு சொல்லும் போது இவங்களுக்கு முஸ்லீம்களுக்கு ஏத்துக்க முடியாது அந்த ஒரு கோபத்துல என்ன செய்வாங்கன்னா சில அடக்குமுறைகள் நடக்கும் அது நடந்து இருக்குது அது அவங்க முஸ்லீம் இல்லாத சிறுபான்மை தான் ரெக்கார்ட்ல வைக்கப்பட்டிருக்கிறாங்க முஸ்லீம் இல்லாத சிறுபான்மை முஸ்லீம் நாங்க சேர்க்க மாட்டோம் அகமதியான் பேர் வச்சால முஸ்லீம் இல்லைன்னு சொல்லிருக்கிறாங்க அந்த அந்த அடக்குமுறை அவங்களுக்கு எதிராக இருந்ததைத்தான் உலக மனித உரிமை கமிஷன்ல சிறுபான்மையை பாகிஸ்தான் நசுக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க ஃபுல் ரிப்பட் உள்ளவை பார்த்தீங்கன்னா இதுதான் காட்டுறான் சிறுபான்மை நசுக்கிறாங்கன்னு அகமதியான்னு போடுறானே தவிர அதுல எது போட மாட்டேங்கிறான்னா ஷியாக்குன போட மாட்டேங்கிறான் ஷியா அவங்க இருக்கிறாங்க அத கூட போட மாட்டேன் திறமையை மையனாரிட்டின்னா நம்ம மைண்ட் செட் ஓ இந்துக்கள் அடிக்கிறான் இந்துக்கள் அடிக்கிறாங்க அவர்கள் அடிக்கிறான் இந்துக்கள் அடிக்கவே இல்ல அவங்க ரொம்ப அநியோனியமா இருக்கிறாங்க சில பேர் இப்போவும் பாகிஸ்தான் ஆனா பாகிஸ்தான் வேணும்னு சொன்னதுல ஜின்னாவுடைய பங்கு அதிகம் இல்ல எங்களுக்கான அரசியல் இடங்கள் குறைன்னா ஜின்னாவுக்கு ரொம்ப ஒரு பங்கு கண்டிப்பா இருக்கு அது ஒண்ணு அப்படி பிரிக்கும் போது என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா அந்த ராணுவத்தை பிரிக்கிறாங்க ராணுவத்துல வந்து எழுபது சதவீத ராணுவம் இங்க வச்சுக்கிறணும் முப்பது அவங்களுக்கு கொடுக்கணும் பிரிக்கும் போது எப்படி பிரிக்கிறாங்கன்னு கேட்டால் இராணுவங்களாம் வேணும்ல புதுசாக போய் அவன் என்ன செய்வான் அதனால் என்ன செய்கிறாங்கன்னா இப்போ உள்ள ராணுவ வீரர்களில் எழுபது இங்கே முப்பது அங்கே வச்சுக்கிறோங்கன்னு பிரிச்சுக்கிட்டாங்க அதே மாதிரி நிதி ஆதாரத்தில் வந்து மொத்த இந்திய நிதி ஆதாரத்தில் எண்பத்தி ரெண்டரை சதவீதம் இந்தியாவுக்கு பதினேழரை சதவீதம் அவங்களுக்கு மொத்த இந்தியாவுடைய மொத்த நிதியில் வந்து பதினேழரை சதவீதம் அவன் அந்த கணக்கு பண்ணி மக்கள் தொகையை கணக்கீடு அடிப்படையில் இந்தியாவுக்கு எண்பத்தி ரெண்டு வருது நாங்கள் எண்பத்தி ரெண்டரை நாங்கள் வச்சுக்கிடுவோம் பதினேழு ரூபாய் நீ வச்சுக்கேன் ரூபாய் கொடுத்தாங்க பிரிஞ்சு போகும்போது இந்தியாவுல இருந்து என்ன செய்ய அப்படி அப்படித்தான் பிரிக்கணும் அது மாதிரி பிரிச்சாங்க அரசு ஊழியர்களுக்கு என்ன செய்யிட்டாங்கன்னா விருப்ப தேர்வுன்னாங்க யாரெல்லாம் அரசு ஊழியரா இருக்கிறீங்களோ பாகிஸ்தான விரும்புனா பாகிஸ்தான் அரசு நீங்க ஆயிருவீங்க கண்டிப்பா இந்தியா நீங்க விரும்புனா அரசு ஊழியரா தான் இருப்பீங்க அரசு ஊழியர்கள் எந்த பஞ்சாயத்தும் வராது ஆனா விருப்ப தேர்வுன்னு விட்டாங்க அப்ப பெரும்பாலும் முஸ்லீம்லாம் அதான் ஆதரிப்பான் முஸ்லீமா இருந்தா நமக்குன்னு ஒரு நாடா இருக்குன்னு என்ன அவன் அங்கிட்டு போயிருப்பான் இந்துக்கள்லாம் அங்கிட்டு இருந்திருப்பாங்க நிலப்பரப்பை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா சதவீதத்தில் இந்த எழுபத்தேழு சதவீதம் நம்மள்கிட்ட அந்த பஞ்சாப்பும் பங்களாதேஷ் சேர்ந்து வந்து இருபத்தி மூணு பர்சன்ட் நாட்டுடைய மொத்த நிலப்பரப்பில் இருபத்தி மூணு சதவீதம் அவனுடையதும் எழுபத்தேழு நம்முடையது என்ற வகையில் பிரிக்கப்படுகிறது அப்போ இந்த மாதிரி பெரிய பிரித்து பிரிப்பு சென்றதில் வந்து வந்து இந்தியாவில் இந்த நம்மள்கிட்ட உள்ள இந்திய பிரிஞ்ச இந்தியா இருக்குல்ல இந்த இந்தியாவில் உள்ள எந்த நிலப்பரையும் கொடுக்கல அந்த பங்களாதேஷ்லயும் பாகிஸ்தான்ல இடத்துல பங்கும் கொடுக்க கிடையாது இன்னும் சொல்லப்போனா அந்த ஹைதராபாத் நிஜாமெல்லாம் அந்த பிரிவினைய கடுமையா அது எதிர்த்தார் எதிர்த்தா முஸ்லீம் முஸ்லீமா இருந்து நெஞ்சாரு அதெல்லாம் பிரிவினை தப்புங்கிற மாதிரி எதிர்த்தார் வைங்களா அப்ப எது முஸ்லீம்களை எதிர்த்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க அபுல் கலாம் ஆசாத் இந்தியாவில மந்திரியா இருந்தா கல்வி மந்திரியா இருந்தார நேருடைய மந்திரியா இருந்தாரு அவங்க இந்தியாவுல கல்வி மந்திரி கொடுத்தாங்க இவ்வளவு மக்கள் உன்னை விட ஜாஸ்திய எங்கள்கிட்ட இருக்குன்னு அவர் சொல்லியும் இருக்கிறாரு நீ என்னடா முஸ்லீம் பிரதிநிதித்துவம் நாங்கள் தான் முஸ்லீம் பிரதிநிதித்துவோம் உன்னை விட இந்தியாவில் முஸ்லீம்கள் அதிகமாக நாங்கள் இருக்கிறோண்டு அவர் அப்துல் கலாம் ஆசாத்து சொன்னார் அதே மாதிரி வந்து கான் அப்துல் கஃபார் கான் ஒரு சுதந்திர போராட்டம் எல்லை காந்தி அந்த எல்லை காந்தி வந்து அங்கிட்டு போகலை முஸ்லீமாக இருந்து அவர் போகலை இதில் தான் நான் இருப்பேன் இதுதான் என்னுடைய நாடு அப்படின்னு போகாமல் இருந்த முஸ்லீம் தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க அதனால முஸ்லீம்கள் எல்லாரும் அதை ஆதரிக்க கிடையாது அதிகமான மக்கள் ஆதரிக்கலைங்கிறதுக்கு நாங்கள் இங்கே இருக்கிறதும் ஆதாரம் இந்தியாவில் நாங்கள் இவ்வளோ சதவீதம் இருக்கிறோம்ல அதான் நீங்க ஆதாரம் நீங்கள் பாகிஸ்தான் பங்களாதேஷ் சேர்ந்தா கூட எங்க எண்ணிக்கையும் நீ வர முடியாது இந்தியாவில் எவ்வளவு முஸ்லீம்கள் இருக்கிறாங்களோ அதை விட நீங்கள் கம்மியாக தான் இருப்பீங்க இது பாகிஸ்தான் பங்களாதேஷ் சேர்த்து செஞ்சாலும் இருக்க முடியும் அந்த மாதிரி வகையில தான் இந்த ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு வைங்களேன் இதுதான் அந்த பிரிவினையுடைய விஷயம் அந்த பிரிவினைக்கு வந்து முஸ்லீம்களை குறைய சொல்ல முடியும் இங்க உள்ள முஸ்லீம்களை அவனையும் குறை சொல்ல இயலாது அவன் இடத்துல அவன் இருந்த இவன் அர்த்த தலைவர்கள் செஞ்சாங்க சில தலைவர்கள் முஸ்லீம்ல உள்ள சில தலைவர்களும் இந்துல உள்ள சில தலைவர்களும் இந்த பிரிவினை விரும்பினார்கள் அவங்க கை ஓங்கணுச்சு அதுக்கு அந்த மக்கள் உடன்பட்டாங்க பஞ்சாப்லையும் வங்காளத்துல இருந்த மக்கள் உடன்பட்டாங்க உடன்பட்டதுனால நீங்க அப்படியே பிரிச்சு விட்டுட்டு இங்க அங்கிட்டு போயிருங்க இங்கிட்டு போயிருங்கன்னு பிரிச்சு விட்டாங்க இந்த ஒரு வகை இருக்கு இது மாதிரி வந்து அதனால தான் இப்ப என்ன சிஏ எல்லாம் அதுல உள்ளதுதான் இப்போ நீங்க வந்தா வரலான் அவன் சொல்றதை எதுக்கு சொல்றான்னு கேட்டா முஸ்லீமா இருக்க கூட மத்தவங்க வந்தா ஏத்துக்கணுங்கிறான் அந்த பேசுறான் அதுல தான் கொண்டு வர்றான் இப்போ வந்து என்ன செய்யறான் இங்கிருந்து போயிருக்கலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க அதனால பாகிஸ்தானுடைய பிரிவினையை பொறுத்த வரைக்கும் இன்னும் சொல்ல போனா நம்ம அறிவுபூர்வம் சிந்திச்சா அது எங்களுக்கு பெரிய பாதிப்பு அவன் எங்களுக்கு அடக்குமுறை செய்ய முடியாது அதிகம் இன்னைக்கு பாகிஸ்தான் எங்களோட சேர்ந்து இந்தியாவோட சேர்ந்து இருக்குமே ஆனால் பெரிய உலகத்துக்கும் பெரிய ஒரு சக்தியா இருந்திருக்கும் உலகத்துல சைனாவோட இன்னைக்கு நம்ம பெருசா போயிட்டோம் அன்னைக்கு சைனாக்கு மேல பெருசா போயிருப்போம் உலக அந்த மக்கள் தொகை எல்லாத்துலயும் பெருசா போயிருப்போம் அந்த மாதிரி ஒரு நன்மையா இருக்கேன் அவங்க புழு மக்கள் இருக்கு இவங்க ஆர்எஸ்எஸ்ல சேர்ந்து முஸ்லீம்கான சிறுபான்மை அந்தஸ்தை காலி பண்ணிருப்பாங்க இப்பவே முஸ்லீம்களை சிறுபான்மை இல்ல பார்சி மட்டும்தான் சிறுபான்மை இப்ப பாகிஸ்தான் பிரிவினைங்கிறது எங்க இந்திய முஸ்லிம்களுக்கு வருத்தம் தான் அவங்க போக வந்து நல்லா இருக்கும்னு நாங்கெல்லாம் கவலைப்படுறோம் இப்பமே இருந்திருந்தாங்க இருந்தா நம்ம இன்னும் கொஞ்சம் வலிமையா இருந்திருக்கலாமே அப்படிங்கறத நம்ம இவ்வளவு அடக்குமுறை நமக்கு எதிரா வராது கண்டிப்பா பாகிஸ்தான் பிரிவினை பற்றிய வேறு சில பரிணாமங்கள் ஏன்னா பாகிஸ்தானாலே ஒரே முஸ்லீம்கள் ரொம்ப விரும்புவாங்க ஏ நம்ம நாடு நம்ம இதுன்னு இங்க ராமநாடு காரணம் தொண்டிகாரனோ ஆசைப்படுவாங்கிற மாதிரியான ஒரு ஒரு கும்பத்தை கட்டமைக்கிறாங்க பாகிஸ்தான் தான் ஜெயிக்கணும் இந்தியா தோக்கணும்னு நினைப்பான் ஏன்னா முஸ்லீம்னாலே அவங்க அப்படிதான்ப்பா நம்ம நாட்டுக்கு எதிரா இருப்பாங்கிற கும்பங்கள்லாம் சினிமாக்கள் மூலமாக நிறைய தமிழ் சினிமாலே நிறைய வந்திருக்கு அப்ப வட இந்தியால எப்படி பேசுவாங்கன்னு தெரியாது சிவசேனா பால்தேக்கர் எல்லாம் அதை வச்சு மிகப்பெரிய அரசியல் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு இந்த நிலையில் பாகிஸ்தான் பிரிவு என்பது முஸ்லீம்களுக்கு மிகப்பெரிய அரசியல் இழப்பு இந்திய முஸ்லீம்களுக்கு மிகப்பெரிய அரசியல் இழப்பா தான் பாக்குறோம் அதுதான் உண்மை ஜின்னா மட்டும் இல்ல அதுக்கு முன்னாடி ஆர்எஸ்எஸும் அந்த கோரிக்கை வச்சுச்சு அப்படிங்கறத ரொம்ப விரிவா அனைத்து தரப்பு மக்களுக்கும் இது ஒரு அரசியலா எப்படி பார்க்கணும் வரலாறா எப்படி புரிஞ்சுக்கணுங்கிறத எடுத்து வச்சிங்க